எவ்வளவோ விதமான அமானுஷ நிகழ்வுகளை நம்மளோட சேனலில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். தொப்பூர் கணவாய் இந்த இடத்த பற்றி கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. அமானுஷ்யத்துக்கு குறையே இல்லாத இடம் தான் இந்த தொப்பூர் கணவாய்ங்கிறது. ஒரு பக்கம் இந்த ரோட்டோடைய கண்டிஷன் வந்து சரியில்லை, இதனால தான் இந்த இடத்துல வந்து ஆக்சிடென்ட் அதிகமாக இருந்தாலும் அமானுஷ நிகழ்வுகளுக்கும் இந்த தொப்பூர் கணவாய்க்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சம்பந்தங்கள் இருக்கு. சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த தொப்பூர் கணவாயில நானே டைரக்டா இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக போயிருந்தேன். அந்த ஊர் வாசியிலே நிறைய பேர் வந்து இந்த ஊர்ல, அதுவும் குறிப்பா இரவு நேரங்களில் ஒரு பெண்ணுடைய உருவம் தெரிகிறதாகவும், இதனால தான் வந்து லாரி டிரைவர்ஸ் அதிகமாக வந்து ஆக்சிடென்ட் ஏற்படுறதுக்கு இந்த ஒரு உருவம் கிராஸ் ஆகிறத பார்த்து தான் அவங்க சடன் பிரேக் அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. மெஜாரிட்டியாக இந்த ஆக்சிடென்ட் நடந்திருந்தாலுமே அந்த ஊருக்காரங்களே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒத்துக்கிறாங்க. அப்படி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஒரு மறக்க முடியாத இன்சிடென்ட் இந்த தொப்பூர் கணவாயில ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட்டை வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த இன்சிடென்ட்டை கம்ப்ளீட்டாக கேட்டதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்த பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த ஒரு அமானுஷத்தை கம்ப்ளீட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். Hi all of you, this is Fayaz Thamizhan, welcome back. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தொப்பூர் கணவாய்ங்கிற ஏரியா எப்படி இருக்கும்னா, அடர்ந்த காடுகள், இந்த காட்டுக்கு நடுவில் தான் இந்த ஒரு தேசிய நெடுஞ்சாலை அமைஞ்சிருக்கு. சேலம் தாண்டி போகக்கூடிய ரூட்ல தான் இந்த தொப்பூர் கணவாய் வரும். குறிப்பா சேலம்ல இருந்து பெங்களூருக்கு போகக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடுகளா இருக்கும். இந்த காட்டுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலை பகுதியில தான் இந்த தொப்பூர் வந்து இருக்கும். பகல் நேரத்துல பார்க்கறதுக்கு பசுமையா அழகா இருக்கக்கூடிய இந்த இடம் ராத்திரி நேரத்துல அதிகமான விபத்துகளுக்கும் பேர் போன இடம்தான். சில பேருடைய கருத்து என்னன்னா, ஒரு அழகான பெண்ணுடைய உருவம் இரவு நேரங்கள்ல இந்த நெடுஞ்சாலையை வந்து கடக்கும். அப்படி கடக்கும் போதுதான் விபத்துகள் அதிகமாக ஏற்படுதுன்னு சொல்லி ஒரு தரப்பு மக்கள் வந்து சொல்றாங்க. அந்த ஊருக்காரங்களே சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காட்டு பகுதியை சுத்தி நடந்து போறது இந்த மாதிரி விஷயம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். 2013வது வருஷத்துல ஒரு group of friends, boys girls எல்லாருமே சேர்ந்து இந்த தொப்பூர் கணவாயில ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் மாதிரி போகலாம், ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக பர்மிஷன் எல்லாருக்கிட்டையுமே வாங்கிட்டு நம்ம ட்ரிப் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பொதுவாக டீனேஜர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் அதை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இவ்வளோ பேய் கதைகள், இவ்வளோ விஷயங்கள் சொல்லியும் அமானுஷம் இங்கே இருக்குது, இப்படி போகாதீங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல தங்காதீங்க, உங்களுக்கு வந்து சேஃப்டி கிடையாது, இந்த ஊர் மக்கள் எவ்வளோதான் சொல்லியும் கூட இவங்க வந்து கேட்குற மாதிரி இல்லை, அது ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களால் சர்வே பண்ண முடியும், நாங்கள் இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்த நோக்கி போகிறாங்க. இந்த தொப்பூர் கணவாய் ஃபாரஸ்ட்ல கேம்ப் போட்டு தங்குறதா இவங்க முடிவு எடுத்தாங்க இல்லையா? ஸோ இவங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர்கிட்ட இந்த காடை பற்றி விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த காட்டில் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு பயங்கரமான இன்சிடெண்ட்டை பற்றி இவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, சொல்கிறாங்க, அவேர்னஸ் கொடுக்குறாங்க. இவ்வளோலாம் நடந்திருக்கு, பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அந்த பொண்ணோட பேர் அஞ்சலி. இந்த அஞ்சலிக்கு பிரதீப்னு சொல்லி ஒரு லவர் இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போராடி வீட்டில் பர்மிஷன்லாம் வாங்கி கல்யாண ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. நாளைக்கு வந்து பிரதீப்புக்கும் அஞ்சலிக்கும் கல்யாணம்னா முந்தின நாள் ஈவினிங்கு பிரதீப் வந்து டிஸப்பியர் ஆயிடுறாரு. பிரதீப் எங்கே போனாரு, என்ன ஆனாருன்னு எந்த ஒரு விஷயமும் டீட்டெயிலும் வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ அஞ்சலி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஊர் ஃபுல்லாக தேடுறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கிட்டு எல்லாரும் தேடுறாங்க. கடைசியாக பிரதீப் வந்து டிஸப்பியர் ஆனது இந்த ஒரு காட்டு பகுதி தான், இந்த தொப்பூர் சுற்றி இருக்கக்கூடிய அந்த காட்டு பகுதி தான். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு டைரக்ஷனில் போய் தேடுறாங்க. பட் எங்கே தேடியுமே பிரதீப்போடைய தடயம் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே எவ்வளோ தேடியும் பிரதீப்போடைய தடயம் எதுவுமே நமக்கு கிடைக்கலங்கிற அந்த ஒரு மன வருத்தத்திலேயே மர்மமான முறையில் அஞ்சலி இறந்து போயிடுறாங்க. அஞ்சலி எப்படி இறந்து போனாங்கங்கிற விஷயம் யாருக்குமே தெரியல. அதே மாதிரி பிரதீப் காணாம போனவர் எங்க போனாரு, என்ன ஆனாருங்கிற அந்த ஒரு விஷயமும் வந்து தெரியல. ஃபேமிலி எல்லாருமே அஞ்சலிக்கு நடந்த இந்த ஒரு இன்சிடென்ட் நினைச்சு ரொம்பவுமே கவலைப்படுறாங்க. அண்ட் ஊர் மக்களும் என்ன சொல்றாங்கன்னா, கடைசியா அஞ்சலி இறந்து போனது இந்த காட்டுல தான், அஞ்சலியோட ஆன்மா வந்து இந்த காட்டிலேயே தான் கோபமா சுத்திட்டு இருக்கு, நம்ம யாரும் அந்த டைம் வந்து போக வேணாம், அங்கே போய் நம்ம இந்த ஃபாரஸ்ட்டை நோக்கி போகிறதோ ஈவினிங்க்கு மேலே அங்கே போகிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஊருக்காரங்க வந்து ஒரு வாட்டி அஞ்சலி மாதிரியே ஒரு உருவத்தை வந்து ஸ்ட்ரேஞ்சாக அந்த காட்டில் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் வெளியே மேக்ஸிமம் யாருக்கும் சொல்லாமல் தெரிஞ்ச நபர்கள்ட்ட மட்டும் சொல்லி இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இங்கே நடந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஈவினிங் டைம்ல அந்த ஃபாரஸ்ட்குள்ள போகிறதுக்கு வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்குவாங்க. ஏன் வந்து அது அஞ்சலியோட உருவம் தாங்கிறத கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்கன்னா, அஞ்சலியோட உருவம் டிட்டோ அதே மாதிரி அந்த உருவத்தை வந்து அவங்க பார்த்த உருவமும் அஞ்சலியோட உருவமும் சேம் ஒரே மாதிரி இருந்தனால தான் அவங்க அதிகமாகவே சொல்கிறாங்க, இறந்து போன அஞ்சலியோட ஆத்மா இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட சொன்னாலும் அவங்களும் ஏதாவது தப்பாக எடுத்துக்குவாங்க. என் பொண்ணை வந்து நீ இந்த மாதிரிலாம் சொல்றியா, இப்படிலாம் வந்து பண்ணுறியான்னு சொல்லி ஆப்வியஸாக எந்த ஒரு பேரண்ட்ஸாக இருந்தாலுமே அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ அப்படி தான் அந்த ஊர் மக்களும் டாப் சீக்ரெட்டாக இந்த ஒரு விஷயத்தை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தாங்க. என்ன ஆனாலும் சரி எக்காரணத்தை கொண்டும் அஞ்சலியோட ஆன்மா தான் இங்கே சுற்றிட்டு இருக்குங்கிற விஷயத்த மேக்ஸிமம் நம்ம யாருக்கும் சொல்ல வேணாம், ஏதோ வந்து காற்று கருப்பு அங்கே சுற்றுது, இதோட நம்ம முடிச்சுக்கலாம், வேற எதுவும் வந்து சொல்லிக்க வேணாம்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க டீமோடு அங்கே போகிறாங்கன்னு சொன்னதுனால தான் இவ்வளோ டீட்டெயில்டாக வந்து இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டீமில் வயசு பொண்ணுங்களும் இருக்காங்க. அந்த ஒரு பயம்தான் அந்த வில்லேஜ்காரங்களுக்கு. அவங்க ஃபைனலாக ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறாங்க, நீங்கள் இந்த காட்டுக்குள்ளார போகிறது பிரச்சனை இல்லை, ஆனால் அவளுடைய குரல் வந்து உங்களை ஈர்க்கும். அவள் பேசுறது, அவள் பாடுறது, அவள் கத்துறது, இது எல்லாமே வந்து உங்களை அப்படியே ஆள் வந்து ஈர்க்கும். அந்த ட்ராப்பில் மட்டும் மாட்டிடாதீங்க. அந்த ட்ராப்பில் மாட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப விபரீதமாக போயிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்கள அனுப்பிடுறாங்க. இவங்க எல்லாருமே அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளார போயிட்டு கேம்ப் போட்டு தங்குறதுக்காக கிளம்பி போகிறாங்க. நான் சொன்ன இந்த அஞ்சலியோட இன்சிடென்ட் வந்து 1990ஸ்லேருந்து 2000 இந்த இடைப்பட்ட காலத்தில் நடந்த ஒரு விஷயம். இப்போ இவங்க போகிறது வந்து 2013. மொத்தம் 5 பேர் ஃப்ரெண்ட்ஸாக போகிறாங்க. அவங்களுடைய பேர் விக்ரம், சஞ்சய், பிரியா, நந்தினி அண்ட் கார்த்திக். 3 பசங்களும் 2 பொண்ணுங்களும் சேர்ந்து போகிறாங்க. இந்த பக்கம் பேய் இருக்குன்னு சொல்லி தானே இத்தனை பேர் பயந்துட்டு இந்த பக்கம் போகாமல் இருக்கீங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி நாங்கள் ப்ரூஃப் பண்ணி காட்டுறோம்னு சொல்லிட்டு தான் இவங்க 5 பேருமே களத்தில் இறங்கி போகிறாங்க. கொஞ்சம் தூரத்துலேயே வந்து அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுறாங்க. போயிட்டு 2 பேரும் தனித்தனியாக வந்து டென்ட் போட்டுக்கிறாங்க. 2 கேர்ள்ஸ்க்கு தனியாக ஒரு டென்ட்டும் 3 பாய்ஸ்க்கு தனியாக ஒரு டென்ட்டும் போட்டுறாங்க. கேம்ப் ஃபயர் பண்ணுறதுக்கான அந்த இதெல்லாம் இருக்குது இல்லையா, விறகு கட்டை, அந்த ஃபயர் கொளுத்தி விடுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 6-6:30க்கே வந்து இந்த கேம்ப் ஃபயர் எல்லாத்தையும் அவங்க வந்து ரெடி பண்ணிடுறாங்க. அது வரைக்கும் அழகாக காட்சி தந்த அந்த ஒரு காட்டு பகுதி இவங்க கேம்ப்லாம் போட்டதுக்கப்புறம், சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் அந்த காட்டோட ஒரிஜினல் வெர்ஷனை வந்து அப்போ தான் அவங்க பார்க்குறாங்க. காற்றே வரல, சுத்தமாக கொஞ்சம் கூட காற்றே வரல. அப்படியே கும் இருட்டில் சைலண்ட்டாக ஒரு எம்டி ரூமில் நம்ம ஃபேன் எதுவுமே போடாமல் இருந்தோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த காட்டில் கொஞ்சம் கூட காற்றே அடிக்கல, அப்படியே அமைதியாக டிட்டோ இருக்கு. இவங்க 5 பேர் இவங்களுக்குள்ளாரே பேசுகிறாங்க பார்த்தீங்களா, இதுதான் சவுண்டு. இவங்க 5 பேருக்குள்ள நடக்கிற கான்வர்சேஷன் தான். சுற்றி எல்லாமே கம்ப்ளீட் டார்க்காக இருக்குது. அவங்களால எதுவுமே யூகிக்க முடியல. என்னடா காலையில் அழகாக இருந்த இந்த காடா இப்போ இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, இந்த இன்சிடெண்ட்டை பற்றி எல்லாம் சொல்லிட்டாங்களே அந்த வில்லேஜ்காரங்க. அதெல்லாம் யோசிச்சுட்டு 5 பேரும் வந்து ஒருத்தரை ஒருத்தர் மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் எதுவும் கேட்காம வந்திருந்தா பரவாயில்ல, இது எல்லாத்தையும் கேட்டு கீழே இருக்கும்போது எதுவும் தெரிஞ்சுக்கல. இப்போ இருட்டாகும் போது தான் அதோடைய பயம் என்னங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து உணர ஆரம்பிக்குது. இன்னும் இன்சிடென்ட் எதுவுமே நடக்கல, இந்த இருட்டு கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய அந்த இருட்டு அவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பேசுகிறாங்க. மணி 9 ஆகுது. டின்னரும் சாப்பிட்றாங்க. டின்னர் சாப்பிட்டு பிரியாவும் நந்தினியும் தனியாக ஒரு டென்ட்லேயும், மீதி 3 பேர் இன்னொரு டென்ட்லேயும், ஆப்போசிட்டில் இங்கே ஒரு டென்ட்டு, இங்கிட்ட ஒரு டென்ட்டு, நடுவில் கேம்ப் ஃபயர், ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்லேயே இருக்கிற மாதிரி சேஃப்டிக்கு வந்து பார்த்துக்கிற மாதிரி இப்படி தான் இவங்க செட் பண்ணுறாங்க. ஸோ செட் பண்ணிவிட்டு இவங்க வந்து தூங்கிடுறாங்க. திடீர்னு ஒரு சத்தம் பயங்கரமாக யாரோ வந்து கத்துற மாதிரி கேட்குது. 5 பேருமே முழிச்சிடுறாங்க. 5 பேருமே முழிக்கிறாங்கன்னா அப்போ அந்த சத்தம் எவ்வளோ பயங்கரமாக கேட்டிருக்கும் நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க.
வேக வேகமாக பதட்டத்தோட எல்லாருமே டென்ட்டை விட்டு வெளியே வந்து, யார் கூப்பிட்டது, நீயா கூப்பிட்ட, எனக்கு ஏதோ ஒரு கேர்ளோட வாய்ஸ் தான் கேட்டுச்சு, எங்களுக்கும் கேர்ளோட வாய்ஸ் தான் கேட்டுச்சு, யாரோ இங்கே இருக்காங்க, எதுக்கு கத்துனாங்கன்னு தெரில, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி 5 பேருமே மாறி மாறி கேட்டுக்கிறாங்க. ஏன்னா இது வந்து நார்மலான ஒரு வாய்ஸாக இருந்தால் பரவாயில்ல, அந்த வாய்ஸ் கொஞ்சம் வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான டோனில் இருந்தது. 5 பேருமே வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்குறாங்க. கீழே வில்லேஜ் பீப்புள்ஸ் சொன்னாங்களே, இவங்க பேச்சை மீறி நம்ம வந்திருக்கோமே, ஒருவேளை அவங்க சொன்ன அந்த குரல் இதுவாக இருக்குமோ, இதனால தான் அவங்க வந்து மேலே போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா, இல்லை இவங்களே வந்து நம்மளை பயமுறுத்தி இங்கேருந்து வெளியே துரத்தணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு சொல்லி 5 பேருமே மாறி மாறி அவங்களுக்குள்ளாரே கான்வர்சேஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த 5 பேரில் சஞ்சய் மட்டும்தான் கொஞ்சம் தைரியமான ஆள். அவர் தான் வந்து மீதி இருக்கக்கூடிய 4 பேருக்கும் வந்து மோட்டிவேட் பண்ணுறாரு. நாம நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது, இது வேற ஏதாவது குரலாக இருக்கலாம், கீழே இருக்கக்கூடிய வில்லேஜ் பீப்புள்ஸ் கூட யாராவது வந்து யாரையாவது ஒருத்தரை கூப்பிடுற சத்தம் கூட மேலே நமக்கு எக்கோ அடிச்சிருக்கலாம், இது அதுவாக தான் இருக்கும், தேவையில்லாமல் பயப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி மீதி இருக்க 4 பேருக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனலாக பேசுறாரு அந்த இடத்துல. ஸோ இப்படி பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே சத்தம் கேட்குது. பட் இதுக்கு முன்னாடி இந்த சத்தம் எங்கே கேட்டுச்சோ அதுக்கு நேர் ஆப்போசிட் சைடில் கேட்குது. அவங்கள வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விடுது. சஞ்சய், நீ சொல்றது உண்மையாக இருந்தால் ஃபர்ஸ்ட் இந்த சத்தம் வந்து கீழே இருந்து கேட்டுச்சு, கீழே கிராம மக்கள் இருக்காங்க, அவங்க வந்து ஏதாவது சத்தத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க, யாரையாவது கூப்பிட்டுருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்போ வர சத்தம் மேலே இருந்து கேட்குது, அப்போ மேலே யார் இருக்கா? அவங்க 5 பேருக்குமே ஒரே குழப்பமா இருக்கு. இது கண்டிப்பாக கிராம மக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சத்தமாக இருக்காது, வேற யாரோ நம்மளை சுற்றி இருக்காங்கங்கிறத அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு காத்துமே இல்லாமல் அந்த இடம் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த 2 சைட்லேயும் அந்த சத்தம் கேட்டோடனே இப்போ ஒரு குளிர்ந்த காற்று பயங்கரமாக இவங்களை நோக்கி வீச ஆரம்பிக்குது. ரியலாக இந்த கோஸ்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு காமனான விஷயம் இந்த குளிர்ந்த காற்று தான். அது வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சில்னஸான ஏரை வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் எனக்கு ஸ்டோரி அனுப்பின எல்லாருக்குமே இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்படி தான் இவங்களுக்கும் நடந்திருக்கு. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இன்சிடென்ட் எல்லாமே இந்த 5 பேரில் ஒருத்தராக இருக்காங்க இல்லையா, பிரியாங்கிறவங்க, இவங்க தான் நமக்கு வந்து இந்த இன்சிடென்ட் எல்லாமே ஷேர் பண்ணது. ஸோ இந்த 5 பேருமே டார்ச் லைட் வச்சுட்டு 2 பேர் தனியாக 3 பேர் தனியாக அப்படியே போகிறாங்க. 2 டீமாக ஸ்ப்ளிட் ஆகி போகிறாங்க. அதாவது ஒவ்வொரு டீம்லேயும் பையனும் இருக்காங்க, பொண்ணும் இருக்காங்க. ஸோ யாராவது இருக்காங்களா, கீழே இருக்கக்கூடிய கிராமத்தாளுங்க யாராவது மேலே வந்திருக்கீங்களா, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, நாங்கள் இங்கே வந்து டென்ட் போட்டு தங்கியிருக்கோம், எங்களை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி இவங்களுக்குள்ளாரையே வந்து பேசிக்கிறாங்க. அப்படி இவங்க தேடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் சஸ்பீஷியஸாக ஒரு விஷயத்தை இவங்க நோட் பண்ணுறாங்க. அதுதான் அந்த காலத்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம். அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கக்கூடிய உருவத்தை பார்க்குறாங்க. கல்யாண கோலத்தில் ஒரு பொண்ணு நிற்கிறா, நல்லா கலர்ஃபுல்லான சாரி. மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்கன்னா எப்படி வந்து ஃபோட்டோலாம் போட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி கல்யாண கோலத்தில் ஒரு பொண்ணு நிற்கிறா. ஆனால் அந்த பொண்ணோடைய உருவம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோலேயே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு மாதிரி அரகண்ட்டாக இருக்குது. இப்போது நம்ம ஏதாச்சும் ஒரு உருவத்தை பார்க்குறோம், அந்த உருவம் பார்க்க நேரில் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த உருவம் ஃபோட்டோவில் பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குது.
அதுவும் அந்த இருட்டில் அந்த காட்டில் இவங்க கையில் இருக்க டார்ச் லைட்டை அடித்து அந்த உருவத்தை பார்க்குறாங்க. ஃபோட்டோவில் பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த மரத்தில் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமுமே இல்லை. இவ்வளோ நேரமாக இல்லாத ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இப்போ திடீர்னு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பயம் அதிகமாக ஏற்படுது. ஒருவேளை யாராவது கொண்டு வந்து இப்போ நம்மளை பயமுறுத்தணுங்கிறதுக்காகவே இங்கே வச்சுருப்பாங்களா, இல்லை நிஜமாவே வேற ஏதாவது ஒன்று நம்மளை இங்கே பயமுறுத்த நினைக்குதா? சடனாக 5 பேருமே கேதர் ஆகுறாங்க. பிரியா பதற ஆரம்பிக்கிறாங்க. யாரோட ஃபோட்டோ அது? இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாரு? யார் கொண்டு வந்து இங்கே வச்சிருப்பா? இவ்வளோ நேரமாக இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இங்கே இல்லையே, இப்போ திடீர்னு இங்கே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 5 பேருமே மாறி மாறி பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எந்த மரத்துலேருந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்தாங்களோ சடனாக அதே மரத்துல இருந்து ஒரு மல்லிகைப்பூ வாசம் டைரக்டாக இவங்க இடத்த நோக்கி வீச ஆரம்பிக்குது. 5 பேருக்குமே இந்த ஒரு பெர்ஃப்யூம் ஸ்மெல் வந்து நல்லாவே உணர ஆரம்பிக்கிறாங்க. இந்த காட்டில், அதுவும் குறிப்பாக இந்த இடத்துக்கு நம்ம வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கூட காற்றடிக்கல. இப்போ என்னடானா காற்றடிக்குது. நம்ம வந்தப்போ இந்த இடத்துல ஃபோட்டோ ஃப்ரேம் இல்லை, இப்போ ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. எந்த ஒரு ஸ்மெல்லையும் நம்ம ஃபீல் பண்ணல. இப்போ அழகிய நறுமணமான மல்லிகைப்பூ வாசம் கரெக்டாக அந்த மரத்துலேருந்து நம்மளை நோக்கி வீச ஆரம்பிக்குது. நம்மளை நோக்கி ஏதோ ஒரு விஷயம் அப்நார்மலாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அது நமக்கு ஒரு ஆபத்தை தான் உணர்த்துது. இவங்க எல்லாருமே என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் அவ்வளோ சொல்லி நம்ம வந்து கேட்காம வந்தனால தான் நமக்கு இவ்வளோ அப்நார்மலான விஷயம் நடக்குது. மேபி அவங்க சொன்னது உண்மையாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரியா சொல்கிறாங்க. ஆனால் சஞ்சய் என்ன சொல்கிறான்னா, அது உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை, நீ ஏன் அப்படி யோசிக்கிற? கீழே வில்லேஜர் சொன்னாங்கல்ல, அவங்களே வந்து நம்மளை பயமுறுத்தலாம்ல, இந்த மாதிரி வேணுன்ட்டே இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை இங்கே மாட்டி விட்டு வேணுன்ட்டே ஏதாச்சும் ஒரு பெர்ஃப்யூம் அடிச்சு விட்டு நமக்கு அதை அவ்வளோ ஃபீலை வர வைக்கிறது, இந்த மாதிரி நம்மளை பயமுறுத்தலாம்ல, இந்த ஒரு ஆங்கிள்லையும் யோசி இப்படின்னு வந்து இவங்களுக்குள்ளாரே கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் வருது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் வந்து கட்ட குரல்ல இவங்க 5 பேருக்குமே ரொம்ப பக்கத்தில் பேசுகிற மாதிரி அவங்களுக்கு கேட்குது. நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், காட்டில் ஆளே இல்லாத இடத்துல எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா இப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் கட்ட குரலில் கேட்குது. நம்ம ஒரு குரூப்பாக இருக்கிறோம், சிங்கிளாக இருந்தாலும் சரி குரூப்பாக இருந்தாலும் சரி, அந்த கும் இருட்டில் இப்படி யார் இருக்காங்கன்னே தெரியாமல் இந்த ஒரு வாய்ஸ் நம்மளை சுற்றி கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? இவங்க 5 பேருக்கும் அட்ட செகண்டில் அந்த வாய்ஸ் கேட்குது, எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. இந்த சத்தத்தை கேட்டோன்னே எல்லாருமே பயங்கரமாக டென்ட்டுக்குள்ளார போய் ஒளிகிறாங்க. 5 பேருமே ஒரே டென்ட்டுக்குள்ளார போயிடுறாங்க. பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியாக இல்லை, இப்போ எல்லாருமே ஒரே டென்ட்டுக்குள்ளார போயிட்டு பதறிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஹோப் என்ன தெரியுமா? அவங்க முன்னாடி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கேம்ப் ஃபயரும் அவங்க கையில் இருக்கக்கூடிய அந்த டார்ச் லைட் மட்டும்தான். திடீர்னு வெளியே வந்து பார்க்குறாங்க, பதறிக்கிட்டே வந்து பார்க்குறாங்க. இந்த ஃபாரஸ்ட் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, இடமெல்லாம் வேற வேற மாதிரி மாறி இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஆப்போசிட்ல இருந்த மரம் இப்போ அங்கே இல்லை, வேற ஒரு இடத்துல இருக்குது. இவங்க நடந்து வந்த பாதை வேற ஒரு பக்கம் இருக்குது. இப்படி எல்லாமே டைரக்ஷன் மாறி இருக்கிறத வெளியே எட்டி பார்க்கும்போது அவங்க உணர்றாங்க. நம்ம இங்கேருந்து வெளியே போயிடலான்னு சொல்லிட்டு 5 பேருமே கிளம்பி வேகமாக வெளியே ஓடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு பாதையே தெரியல. அவங்க வெளியே போகிறோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓட ஓட அவங்க கடைசியாக எங்கே போகிறாங்கன்னா இந்த காட்டுக்குள்ளார இன்னும் டீப்பாக உள்ளார நோக்கி போகிறது தெரியாமல் போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் தான் உணர்றாங்க, நம்ம வெளியே வரல, நம்ம உள்ளார தான் டீப்பாக வந்திருக்கோம் அப்படின்னு. வேகமாக ஓட ஓட கார்த்திக் வந்து ஒரு விஷயத்த நோட் பண்ணுறாரு. நம்ம 5 பேருமே வெளியே போகலை, இன்னும் உள்ளார தான் டீப்பாக போயிட்டுருக்கோம், நம்ம பாதை மாறி ஓடிட்டுருக்கோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம வந்தது இந்த பாதை கிடையாது, நம்ம வந்த பாதை நினச்சி ஓடிட்டு இருக்கிறது நம்ம இன்னும் டீப்பாக தான் இறங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அப்போ தான் அவர் உணர்றாரு. ஏன்னா இவர் வேகமாக 5 பேரும் ஓடி ஒரு மலை உச்சியில் போய் நிற்கிறாங்க. இவங்க மலை உச்சியில் நிற்கும் போது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு மேலே ஒரு உருவம் நிற்கிறத கார்த்திக் நோட் பண்ணுறாரு. கீழே கிராமத்து மக்கள் சொன்ன விஷயங்கள் எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே உண்மைதான். அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற மரத்துக்கு மேலே பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து அந்த மரத்துக்கு மேலே பார்க்குறாங்க. ஒரு கருப்பு கலர் உருவம் அந்த மரத்துக்கு மேலே நிற்கிறத 5 பேருமே நோட் பண்ணுறாங்க. அந்த உருவத்தை பார்த்துட்டு 5 பேருமே பயங்கரமாக கத்துறாங்க, கதறாங்க. திடீர்னு அந்த மரத்தோட கிளையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக விழுந்து கீழே விழுகுது. மரத்தோட ஒவ்வொரு கிளையும் கீழே விழுகுது. அந்த உடையிற சத்தத்தை கேட்டு பயந்து ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடில் தெரிச்சு ஓடுறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது ஒரு பயங்கரமான சத்தம், சிரிக்கிற மாதிரி ஒரு சத்தம். இவங்க ஃபோட்டோ ஃப்ரேமில் அந்த ஒரு உருவத்தை பார்த்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, எக்ஸாக்ட் அதே சாரியில் அந்த உருவம் இப்போது லைவாக இவங்க 5 பேருமே பார்க்குறாங்க. அஞ்சலி கடைசியாக நாளைக்கு வெட்டிங்க்கு முன்னாடி நாள் இந்த சாரீ தான் நாளைக்கு நம்ம கட்ட போகிறோம், எப்படி இருக்குன்னு கட்டி பார்க்கலான்னு சொல்லி அந்த வெட்டிங் சாரீ போட்டிருந்தாங்க. அந்த சாரியை போட்டுட்டு இருந்த டைமில் தான் பிரதீப் காணாமல் போயிட்டாருங்கிற இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த சாரியை போட்டுட்டு தான் இந்த ஃபாரஸ்ட்குள்ளார போயிட்டு மர்மமான முறையில் அவங்க இறந்தாங்க. இப்போது அதே சாரியில தான் இவங்க 5 பேர் முன்னாடியும் அந்த கண்ணில் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. என்னை ஏன் இப்படி பண்ணீங்க, என்னை ஏன் யாரும் கண்டுக்காம போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மாவுடைய குரல் இவங்க 5 பேரையும் சூழ ஆரம்பிக்குது. உண்மையிலேயே இந்த ஆத்மா தானா? இப்போ மனுஷனுடைய உருவத்துல இந்த சாரியில சுத்துது, ஆனா மூஞ்சி விகாரமா இருக்கு. 5 பேருமே பதறிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. எங்க ஓடினாலும் எங்க ஸ்டார்ட் பண்ணமோ அதே இடத்துக்கே வந்து நிக்கிறாங்க. ஃபைனலாக ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வெளிச்சம் மாதிரி தெரியுது. அந்த வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீட்டிலேருந்து வருது. அந்த காட்டுக்குள்ளாரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மாதிரி தெரியுது. 5 பேருமே வேகமாக அந்த வீட்டுக்கிட்ட போகிறாங்க. ஏன்னா அந்த ஒரே ஒரு வெளிச்சம் தான் அவங்களுக்கு கிடைச்ச கடைசி ஹோப். வேகமாக அந்த வீட்டுக்கிட்ட போயிட்டு கதவை தட்டுறாங்க. யாருமே திறக்கல. கதவை வேகமாக அடித்து உடச்சிட்டு உள்ளார போகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பொம்பளை கையில் ஒரு நெருப்போட அங்கே உள்ளார உட்காந்துருக்கிறத இவங்க 5 பேருமே பார்க்குறாங்க. இவங்க 5 பேருமே மாறி மாறி கேட்குறாங்க, பாட்டி யார் நீங்கள், இங்கேயே உட்காந்துருக்கீங்க, வெளியே ஒரு பெரிய பிரச்சனையே போயிட்டுருக்கு, ஒரு உருவம் எங்களை துரத்துது, எங்களை எப்படியாவது காப்பாட்டுங்க.
நீங்கள் எப்படி இங்கே தனியாக இருக்கிறீங்க, எப்படி வந்து இந்த காட்டில் நாங்கள் 5 பேர் இருக்கும்போது எங்களுக்கே இவ்வளோ பயமாக இருக்குது, நீங்கள் எப்படி தனியாளாக இந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பிரியா கேட்குறாங்க. அந்த பாட்டி விகாரமான வாய்ஸில் இந்த 5 பேரை பார்த்தும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிது, இந்த இடத்துக்குள்ளார வராமல் வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பை தட்டி கழிச்சிட்டு நீங்களாக தான் விருப்பப்பட்டு இங்கே வந்தீங்க. இப்போ உங்கள் 5 பேரையும் அந்த ஆத்மா குறி வச்சிருச்சு. நீங்களே நினைச்சாலும் உயிரோட உங்களால் இங்கேருந்து போக முடியாது அப்படின்னு அந்த வயசான பாட்டி சொல்கிறாங்க ஸ்ட்ரேஞ்சான வாய்ஸில். பயத்தில் பிரியா நோண்டி நோண்டி அந்த வயசான பாட்டிக்கிட்ட ஏகப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க. எதுக்காக எங்களை அந்த உருவம் துரத்துது, அதுக்கு எங்ககிட்ட என்ன வேணும், எதுக்காக எங்களை மார்க் பண்ணி வச்சிருக்கு, நாங்கள் அப்படி என்ன தப்பு பண்ணோம், அதை நாங்கள் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணலையே, எங்களையே அது குறி வைக்குது அப்படின்னு சொல்லி நோண்டி நோண்டி அந்த பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. அஞ்சலி பற்றின விஷயங்கள் தெரியாதவங்க கூட இந்த காட்டுக்குள்ளார யாருமே வர மாட்டாங்க. ஆனால் அவங்கள பற்றி தெரிஞ்சும் கூட நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னா அது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான சமம் தானே. அவங்க இந்த காட்டில் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சும் இதெல்லாம் உண்மை கிடையாது, இதெல்லாம் கட்டுக்கதைன்னு நீங்கள் 5 பேரும் பேசுனீங்களா இல்லையா? உங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியலையா? கீழே இருக்கக்கூடிய கிராமத்து வாசிகள் உங்ககிட்ட அஞ்சலியை பற்றி எதுவுமே சொல்லலையா? இவ்வளோ விஷயங்கள் அந்த பாட்டி நோண்டி நோண்டி கேட்கும்போது எங்களுக்கு எல்லாமே தெரியும், இதெல்லாம் நாங்கள் நம்பலை, அதெல்லாம் பொய்யா இருக்கும் தெரிஞ்சுதான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு பிரியா சொல்கிறாங்க. நீங்கள் நம்பாததன் விளைவு தான் இன்னைக்கு உங்களுடைய உயிர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்கிறாங்க. சரி, அப்படியே இருந்தாலும் எங்கள் 5 பேர்லேருந்து ஒருத்தர் மட்டும்தான் இங்கேருந்து உயிரோட வெளியே போகணும்னு சொல்கிறீங்களே, அது எந்த விதத்தில் நியாயம்? அது ஏன் ஒருத்தர் மட்டும் உசுரோட வெளியே போகணும், மீதி 4 பேரோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருடைய மனசு சுத்தமாக இருக்கோ அந்த ஒரு நபர் மட்டும்தான் வெளியே போவாங்க. நான் பேசும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் 5 பேரில் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் சுத்தமான நபராக இருக்கிறீங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஒரு நபர் மட்டும்தான் இன்னைக்கு இந்த காட்டை விட்டு உயிரோட வெளியே போவீங்க, மீதி 4 பேருமே இந்த காட்டிலே உயிரோட மடிஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டாக குரலில் அந்த பாட்டி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது கார்த்திக்கு பயங்கரமான ஒரு ஹார்ட் பெயின் அந்த இடத்துலயே அதே ஸ்பாட்லேயே ஏற்படுது. கண்டிப்பாக இந்த 5 பேரில் ஒருத்தன் நானாக இருக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் வெளியே போக மாட்டேன், நான் எப்பேற்பட்ட பாவின்னு எனக்கு நல்லாவே தெரியும், நல்லதுன்னு சொல்கிற எந்த ஒரு விஷயமும் என்கிட்ட கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹார்ட் பெயின்லேயே அவங்க வந்து அப்போவே வந்து துடி துடிச்சு ஒரு மாதிரி ஆயிடுறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம 5 பேரும் உயிரோட இங்கேருந்து வெளியே போயிடலாம், நமக்கான டைம் கண்டிப்பாக வரும், இந்த பாட்டி சொல்கிறத நம்பாத, நம்ம இங்கேருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு பிரியா வந்து மோட்டிவேஷனலாக பேசுகிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அவங்க டோரை உடச்சிட்டு உள்ளார வந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த டோர் ஆட்டோமேட்டிக்காக மூட ஆரம்பிக்குது. இவங்களால வெளியே எங்கேயுமே போக முடியல. இவங்க முன்னாடி உக்காந்துட்டு இருந்த அந்த பாட்டியும் திடீர்னு டிஸப்பியர் ஆயிடுறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்மகிட்ட பேசிட்டு இருந்த இந்த பாட்டியும் இப்போ திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. நம்ம வந்த டோரும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த காட்டில் என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி 5 பேருமே மாறி மாறி பதற ஆரம்பிக்கிறாங்க. 5 பேருமே அந்த டோரை முடிஞ்ச வரைக்கும் உடைக்க ட்ரை பண்றாங்க. ஃபைனலாக அந்த டோரை உடச்சி முடிச்சுட்டு 5 பேருமே எங்கே போறதுன்னு தெரியாம 5 பேரும் ஒரே பேட்டர்ன்ல ஒன் பை ஒன்னா ஓட ஆரம்பிக்கிறாங்க.
இதில் ஃபஸ்ட்டு ஓடி போகிறது பிரியா தான். பிரியாவுக்கு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்களுடைய வீடு, அந்த வீட்டிலேருந்து வரக்கூடிய வெளிச்சம் கரெக்டாக அவங்க கண்ணுக்கு தெரியுது. ஆனால் பிரியாவுடைய கண்ணுக்கு தெரியல இந்த ஒரு வெளிச்சம் மீதி இருக்கக்கூடிய 4 பேர் யாருக்குமே தெரியல. பிரியா வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இவங்கள்ட்ட காட்டுறாங்க, அங்கே ஒரு வெளிச்சம் தெரியுது பாரு, உங்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குதா அப்படின்னு கேட்குறாங்க. யாருடைய கண்ணுக்குமே தெரியல, ஆனால் பிரியாவுடைய கண்ணுக்கு மட்டும் அந்த வெளிச்சம் தெரியுது. உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, நான் முன்னாடி ஓடுறேன், நான் ஓடுற டைரக்ஷனில் என்னைய ஃபாலோ பண்ணி நீங்கள் 4 பேருமே பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரியா வேகமாக வெளியே போகிறாங்க, அந்த டைரக்ஷனை நோக்கி ஓடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பபுளாக உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடுறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய 4 பேருமே ஒன் பை ஒன்னாக நாங்களும் வரோம், வந்துட்டு இருக்கோம், கரெக்டாக ஓடு பிரியா, பார்த்து போ பிரியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. இப்படியே சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியவும் வந்துடுறாங்க. ஆனால் பிரியா கடைசியாக காலடி எடுத்து அந்த காட்டை விட்டு வெளியே வரும்போது காலடி எடுத்து வைக்கிற வரைக்குமே அந்த 4 பேருமே பின்னாடி பேசுகிற மாதிரி கேட்ட அந்த குரல் காட்டை தாண்டி வெளியே அந்த வில்லேஜ் கிட்ட வந்ததுக்கப்புறம் பிரியா திரும்பி பார்க்குறாங்க. அவங்க 4 பேரையுமே காணோம். பிரியாவுக்கு பயங்கரமான ஷாக். என் கூடயே வந்தாங்க, என்கிட்டயே பேசிட்டு வந்தாங்க, சீக்கிரமாக போ பிரியா, வேகமாக போ பிரியா அப்படின்னு எல்லாமே சொன்னாங்க. இப்போ பார்த்தா 4 பேரையுமே காணோம், 4 பேருமே என்ன ஆனாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட பேரை சொல்லியும் பிரியா கத்தி கதறி கூப்பிடுறாங்க. யார் காதுலுமே கேட்கல. ஃபைனலாக அந்த வில்லேஜ்காரங்கள்ட்டே போய் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் வந்து சொன்னாங்க. நாங்கள் தான் அப்போவே சொன்னோம்லம்மா, நாங்களே அந்த பக்கம் போக மாட்டோம், நீங்கள் ஏம்மா போனீங்க, உன் கூட வந்த 4 பேருமே எங்கம்மான்னு சொல்லிட்டு தலை தெறிக்க பிரியாவுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இவங்க பேரண்ட்ஸ்லாம் கேட்டால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பிரியாவுக்கு கை கால் எதுவுமே வந்து ஓடலை. பிரியா அழுகுறாங்க, கத்துறாங்க, கதறாங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு விஷயமே புரிய மாட்டேங்குது. அடுத்த நாள் காலையில் விடியுது. பிரியா கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. இப்போ நான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போது பிரியா காட்டை விட்டு வெளியே வந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, இது எல்லாமே பிரியாவுக்கு ஏற்பட்ட கனவுகள் தான். இது நடந்தது எதுவுமே வந்து உண்மை கிடையாது. பட் இதில் ஒரு விஷயம் உண்மை, இவங்க 5 பேரும் இந்த காட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த காட்டை பார்த்துட்டு இவங்க 5 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரிலாம் இங்கே ஒன்றுமே கிடையாது, இது ஜஸ்ட்டு வந்து ஒரு புராண கதைகள் தான், இந்த இடத்துல இருக்கக்கூடிய உண்மையான விஷயமான இந்த ரோடு பெண்டார விஷயத்தை மறைக்கிறதுக்காக தான், ரோடுனால தான் இங்கே ஆக்சிடென்ட் ஆகுது, ரோடு சரியாக இல்லாததுனால தான் இங்கே ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக ஏற்படுதுங்கிற விஷயத்த வந்து வெளியே சொல்லக்கூடாது, இது பெருசாக ஸ்ப்ரெட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் பேய் அமானுஷ்யம் இந்த மாதிரி கட்டுக்கதைகள்லாம் இங்கே ஏற்படுது அப்படின்னு சொல்லி இவங்க 5 பேருமே ஊருக்கு ஒன்றா கிளம்பி போகும்போது அந்த தொப்பூர் கணவாயை பற்றி இதாக பேசிட்டு போயிருக்காங்க. அதனால தான் அதே நாள் நைட்டு பிரியாவுக்கு வந்து இந்த மாதிரியான கனவுகள் ஏற்பட்டிருக்கு. இந்த இன்சிடென்ட் நடந்தது 2013 தான். ஸோ பிரியா வந்து இது ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துருக்கலாம். ஆனால் 2013லேருந்து இந்த 2024 இந்த 11 வருஷம் கேப் இருக்கு இல்லையா, இந்த 11 வருஷம் கேப்பில் பிரியாவுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடிய இந்த 4 பேருமே ஒன் பை ஒன்னாக இறந்து போயிருக்காங்க. பிரியாவுக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, நாங்கள் 5 பேருமே திக் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒன் பை ஒன்னாக வேறு வேறு விஷயத்தில் இறந்து போயிருக்காங்க. இதில் 2 பேர் ஆக்சிடென்ட்லேயும் 2 பேர் ஹாஸ்பிட்டலில் ஹெல்த் கண்டிஷன் சரியில்லாமல் இறந்து போயிருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களோட டெத்தும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு விதத்தில் மிஸ்ட்ரியாக தான் நடந்திருக்கு. எனக்கு என்னன்னா, நாங்கள் 5 பேருமே ஒன்றா ஒரே கனவுல ஒரு இடத்துல வந்து இப்படி ட்ரீம்ல எனக்கு வந்ததே கிடையாது. எனக்கு வந்த ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ட்ரீம் இதுதான். அதே மாதிரி இந்த தொப்பூர் கணவாயை வந்து எவ்வளோ தூரம் கிரிட்டிசைஸ் பண்ணி இங்கே ஆன்மாக்கள் இருக்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு நாங்கள் எவ்வளோ தூரம் கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினோம். அப்படி பேசுனதோடைய விளைவாக இது இருக்குமோ? ஏன்னா என்னுடைய கனவுல கடைசியாக என் கூட வந்த 4 பேருமே வந்து மர்மமான முறையில் இறந்து போன மாதிரி தான் எனக்கு கனவுல காட்டுச்சு. அதே மாதிரியே அடுத்து வந்த இந்த 11 வருஷங்களில் இப்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற 4 பேருமே உயிரோட இல்லை. இதுக்கும் இந்த தொப்பூர் கணவாய்க்கும் எனக்கு வந்த ட்ரீமுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குமோன்னு சொல்லி எனக்குள்ளாரே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்சிடெண்ட்டை இதோட பிரியா முடிக்கிறாங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பற்றி பிரியா வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும்போது நான் அவங்கள்ட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு ஜின்னோடைய ட்ராப்பாக இருக்கலாம். ஜின்கள் இந்த மாதிரி பெரும்பாலும் கனவுல வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த 4 பேருமே என்னைக்கு இறக்க போறாங்கங்கிற இந்த விஷயம் வந்து இந்த ஜின்னுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த டெத்துக்கும் உங்களுடைய கனவுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தத்தை ஏற்படுத்தணும், உங்களை ஏதாச்சும் ஒரு குழப்பத்தில் ஏற்படுத்தணும், பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த ஒரு பேயினால கூட நடக்குங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் நம்பணுங்கிறதுக்காகவே உங்களுக்கு இப்படி ஒரு கனவை வந்து இந்த ஜின்னு ஏற்படுத்தியிருக்கலாம். ஒன்று இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை இந்த விஷயத்தை பயன்படுத்தி உங்களை வந்து ஆத்மாக்களாலையும் இந்த மாதிரி அழிவை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக கூட இந்த மாதிரியான கனவுகளை வந்து உங்களுக்கு ஜின்னு கொடுத்துருக்கலாம். அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. டூ ஆர் டை மாதிரி தான் இருக்கலாம், இல்லாமையும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இன்சிடென்ட். இந்த மாதிரி உங்களோட லைஃப்லையும் ஏதாவது ரியல் லைஃப் இன்சிடென்ட் நடந்திருந்தா என்னுடைய இன்ஸ்டாகிராமுக்கோ ஆர்எல்ஸ் என்னுடைய மெயில் ஐடிக்கோ நீங்கள் மறக்காமல் அனுப்பலாம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடென்ட்ல வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, see you.